எப்போவாவது நமக்கு ladoo சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா இந்த ladoo வரை செஞ்சு பாருங்களேன். அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ladoo recipe எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ஏதாவது ஒரு செய்யணும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் இருக்கவே இருக்குது உடச்ச கடலை, சட்னி கடலை. இதை வச்சு சுலபமாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு பவுல் வந்து ஒரு குட்டி பவுலில் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிராம் இருக்கும் உடச்ச கடலை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து வெறும்னே ரோஸ்ட் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி செய்யவுனா ladoo ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் இது மாதிரி பண்ணிக்கோங்க. அதோடு வந்து வீட்டில் வந்து ஏலக்காய் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காயும் இதோட சேர்த்துக்கோங்க. அப்படி ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஏலக்காவை தான் எடுத்து போட்டுக்கிட்டேன். இதில் மூணு. நம்ம எல்லாத்துக்குமே இந்த ladoo recipe ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த நம்ம வீட்டில் சின்ன வயசுல எல்லாமே அம்மாங்கெல்லாம் இதுதானே செஞ்சு கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதை தான் நான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சுருக்கிறேன். இதோட மூணு ஏலக்காவையும் சேர்த்துட்டு இதை வறுத்துக்கிட்டேன் ஒரு நிமிஷத்துக்கு. மொத்தமாகவே ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கிட்டேங்க இதை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்க ஃப்ரீ டைம் இருக்கணும், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இதில் வந்து சுகர் சேர்க்க போகிறதில்ல, வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். வெல்லம் வந்து ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நம்ம வந்து விட்டு விட்டு அரைக்கணும். பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. அப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள். இது மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சிட்டோம்னா இப்படி உதிரி உதிரியாக அப்படி ரவை மாதிரி சூப்பராக வருங்க. இந்த டிப்பை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதோட இதுக்கு வந்து நான் கால் கப்பு நெய்யை வந்து நம்ம வந்து ஒரு பேனில் வந்து சூடு பண்ணிக்கிறலாம். இதுக்கு கரெக்டாக இருக்குங்க இந்த கால் கப்பு நெய். அதோட வந்து முந்திரி பருப்பும் திராட்சையும் இதில் வறுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முந்திரி பருப்பு திராட்சை இஷ்டமோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து வறுத்துக்கோங்க. இந்த நெய் சூடாகட்டும். சூடாயிட்ட பின்னாடி இப்போ நான் முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு பதினஞ்சு பதினஞ்சு முந்திரி பருப்பு அது மாதிரி இருக்கும், அதை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உடச்சி ஒன்று ரெண்டாவும் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து திராட்சை, உளுந்த திராட்சை இருக்கும் இல்லையா, அது ஒரு பதினஞ்சு இருபது சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நடு நல்ல இந்த நட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிடணும்னா அப்படியாவது நம்ம வீட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறது, சாப்பிடட்டும் சொல்லிவிட்டு. இப்போ வந்து நம்ம மிக்சிங் பவுலில் இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு அதோட இந்த நெய்யெல்லாம் நம்ம வ இது பண்ணியிருந்தோம் இல்லையா, வறுத்தோம் இல்லையா, நெய்யில் இந்த முந்திரி திராட்சைலாம் இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும் இல்லையா, கை கை வைக்க வேண்டாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்ட பின்னாடி நம்ம வந்து கை பொறுக்கிற சூடு ஆயிட்ட பின்னாடி தான் எப்போவுமே உருண்டை ladoo பிடிக்கணும்.
இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு ஒரு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த லட்டுவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பெர்ஃபெக்டாக வருங்க. ஒரு நீங்கள் எந்த கப்பு பவுலில் அளக்குறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா அதில் கால் கப்பு நெய், முக்கால் கப்பு வெல்லம், இது தாங்க கணக்கு ரேஷியோ. ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி கூட. இப்போ நம்ம நல்லா டைட்டாக வந்து கை கொடுக்குற சூடில் இது மாதிரி ladoo வந்து பிடிச்சிக்கலாங்க. எனக்கு இந்த அளவுங்களுக்கு வந்து பதினாறு ladoo வந்துச்சுங்க. இனிப்பெல்லாம் கரெக்டாக திட்டமாக இருக்கும். இந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் கரெக்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஈவன் மொத மொதல் செய்கிறாங்க, சமைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பிகினர்ஸுங்களுக்கு ஏதாவது ladoo ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா இதை மாதிரி செஞ்சிடலாம். இது மாதிரி நான் எல்லா லட்டையும் பிடிச்சிக்கிட்டேன். நம்ம டைட்டாக மட்டும் சூடாக இருக்கோனே, லைட்டாக சூடாக இருக்கோனே கை பிடிக்கிற சூடில் நல்லா திக் டைட்டாக வந்து அழுத்தி பிடிச்சாதான் நல்லா நிற்கும். இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். நம்ம குழந்தைங்க எப்போ ஸ்கூல் விட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். இல்லாட்டிக்கு பிரேக் டைமுக்கு கூட இது மாதிரி கொடுத்து விட்டுருங்க. இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இதில் வந்து மெயினாக வந்து உடச்சக்கடலை சேர்த்துருக்கோம், வெல்லம் சேர்த்துருக்கோம், அதோட நெய், இது எல்லாமே நல்ல நல்ல பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான உடச்சக்கடலை pottukadalai ladoo recipe ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.